தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே மனிதர் அந்தரத்தில் நின்ற அதிசயம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே மனிதர் அந்தரத்தில் நின்ற அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். புனிதர்கள் இந்த உலகில் பல்வேறு புதுமைகளை செய்து வருகிறார்கள். அந்தோனியார் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் ஆச்சரியப்படத்தக்க வகையில் பல புதுமைகளை செய்துள்ளார். அவர் புதுமைகள் நிகழ்த்தியது அவர் சார்ந்திருந்த அகுஸ்தினார் சபை துறவிகளுக்கு பிடிக்கவில்லை. போட்டி பொறாமையால் இருந்தனர். அவர் இருந்த அந்த அகுஸ்தினார் சபை இல்ல தலைவர் அவர்கள் தன்னுடைய அனுமதி இல்லாமல் எந்த புதுமையும் செய்யக்கூடாது என்று அந்தோனியாருக்கு கட்டளையிட்டிருந்தார். அந்தோனியார் இல்ல தலைவருடைய கட்டளையை கடைபிடித்து வந்தார். இந்த சூழ்நிலையில் அந்தோனியார் மடத்துக்கு சமையல் செய்வதற்காக ஒரு துறவியை அழைத்து கொண்டு காய்கறி சந்தைக்கு சென்று காய்கறிகள் வாங்குவதற்கு சென்றார். அப்பொழுது ஒரு கட்டிடத்திலிருந்து மாடியிலிருந்து ஒருவர் கீழே விழுவதை கண்டார். அவர் கீழே விழுந்து கொண்டிருக்கும் பொழுது புனித அந்தோனியார் கரங்களை நீட்டி அப்படியே நில் என்று உத்தரவிட்டார். மாடியிலிருந்து கீழே விழுந்து கொண்டிருந்த மனிதனை நோக்கி, மாடியிலிருந்து தரையை நோக்கி கீழே விழுந்து கொண்டிருந்த மனிதனை நோக்கி அப்படியே நில் என்று கட்டளையிட்டார். அந்த மனிதன் அப்படியே நின்றான். அவன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே அவன் அப்படியே நின்றான். உடனடியாக அந்தோனியார் தன்னுடைய மடத்துக்கு சென்று நடந்ததை கூறினார். உங்களுடைய அனுமதி இல்லாமல் எந்த புதுமையும் செய்ய மாட்டேன். அந்த மனிதன் கீழே விழுந்தான், அப்படியே நில் என்று கூறினேன். அவனை அந்தரத்தில் நிறுத்தி வைத்துள்ளேன். தாங்கள் அனுமதித்தால் அவனை கீழே இறக்கி விடுவேன் என்று அந்தோனியார் கூறினார். உடனடியாக அந்த இல்ல தலைவர் மனம் மாறினார். நீ ஏற்கனவே புதுமை நிகழ்த்திவிட்டாய், அவனை இறக்கிவிடு என்று கூறினார். உடனடியாக அந்தோனியார் அந்த கட்டிடத்துக்கு முன்பாக சென்று அவனை ஆசீர்வதித்து பத்திரமாக கீழே இறக்கினார். அந்தோனியார் செய்த மிக சிறந்த புதுமைகளில் இதுவும் ஒன்று. ஆச்சரியப்படத்தக்க புதுமை. மாடியிலிருந்து கீழே விழுந்து கொண்டிருந்த மனிதனை நோக்கி கையை நீட்டி அப்படியே நில் என்றார். அவன் அந்தரத்தில் நின்றான். பின்பு அவனை பத்திரமாக அவனை கீழே இறக்கினார். அந்தோனியாருடைய புதுமைகளில் இதுவும் ஒன்று. அந்தோனியார் பக்தர்கள் இந்த புதுமைகளை கண்டு மிகவும் நெகிழ்ச்சி அடைகிறார்கள்.